அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3935 பணியிடங்கள் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. பணியிடங்கள் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஆனால் கொஞ்சம் பணியிடங்களுடைய எண்ணிக்கையும் எதிர்வரும் காலத்தில் வந்து அதிகரிக்கப்படும் என்று நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ கரண்ட்டில் என்ன நிலைமை அப்படின்னா போட்டியாளர் வந்து ரொம்ப அதிகம். அதுவும் பெண் போட்டியாளர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆண் போட்டியாளர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை டிஎன்பிஎஸ்சியை மட்டும்தான் நம்பி இருப்பீங்க. நீங்களும் பல்வேறு கோச்சிங் சென்டர்லாம் போயிருப்பீங்க, நிறைய எக்ஸாமுக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த கட் ஆஃப் மதிப்பெண்ணில் உங்கள் வேலை வாய்ப்பை நூல் இலையில் இழந்திருப்பீங்க. திரும்பவும் படிப்பீங்க. இந்த மாதிரி வருடமாக போய்கிட்டே இருக்கும். உங்கள் பணமும் விரயமாக இருக்கும், உங்கள் நேரமும் விரயமாக இருக்கும். நீங்களும் பல்வேறு சேனலோட யூடியூப் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்களும் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கிறாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெலிகிராம் குரூப்பு, அதில் நிறைய பிடிஎஃப் மெட்டீரியல், டெஸ்ட்டு இது எல்லாமே கொடுக்குறாங்க. வீட்டிலேருந்து உட்காந்து படிக்கலாம்னு நினைப்பீங்க. ஆயிரக்கணக்கான மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு டெலகிராமில் வந்து அந்தந்த குரூப்பில் உள்ளவங்க அனுப்புவாங்க. அதெல்லாம் வச்செல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. கொஞ்சம் படிப்பீங்க. எவ்வளோ நேரம் தான் மொபைலை பார்த்து படிக்க முடியும்? முடியாது கண்டிப்பாக. இப்போ இந்த எக்ஸாம்லலாம் நிறைய பேர் பாஸ் பண்ணியிருப்பாங்க. பல்வேறு கோச்சிங் சென்டர்லலாம் போய் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஃபோட்டோ ஒட்டி அவங்களுக்கு ஒரு விழாலாம் நடத்தி இந்த இன்ஸ்டியூட்டு தான் எங்களுக்கு காரணம் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது பண்ணால் தான் நீங்கள் ஸ்கூல் புக்கை வந்து தரவா 6லேருந்து இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல மொபைலை வந்து ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு எப்போ எந்த தேவைக்கு மட்டும் மொபைல் எடுக்கணுமோ அப்போ மட்டும்தான் எடுக்கணும். இந்த இன்ஸ்டா, ஸ்னாப்சாட்டு, டெலிகிராம் சாட்டு, இந்த மாதிரி யூடியூப் ஷார்ட் வீடியோ பார்க்குறது, இந்த மாதிரி டயத்தெல்லாம் சோசியல் மீடியாவில் நீங்கள் ஒதுக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியாது. அதனால் பார்த்துக்குங்க.
டெய்லி உட்காந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு 6லேருந்து 10 வரை உள்ள ஸ்கூல் புக்கு தான் முதல் சோர்ஸு. நீங்கள் பல்வேறு கோச்சிங் சென்டர் கொடுக்குற மெட்டீரியல்ஸ்லாம் அதெல்லாம் நோ யூஸ். அது நீங்கள் அதாவது நீங்கள் படிக்கிறத சார்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. புக்கில் உள்ள மேட்ரை அவங்க எதை படிக்கணும் படிக்கக்கூடாதுன்னு சார்ட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை தான் நீங்கள் படிப்பீங்க. அதுலேயும் 10 வேர்டை வந்து விட்டுருவீங்க. அதனால் முதல்ல வந்து ஸ்கூல் புக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுக்கணும். இந்த மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் முதல்ல எடுக்கக்கூடாது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எதை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் புக்கை தரவாக வாங்கி கலெக்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது நாளையிலேருந்து, நாள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால ஒன்லி டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். முதல்ல இந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வைஸாக நீங்கள் உங்களுக்கு நாங்கள் வந்து டெஸ்ட்டாக வந்து நடத்துகிறோம், சரிங்களா? அந்த டெஸ்ட் வந்து நீங்கள் நாங்கள் வைக்கிற டெய்லி டெஸ்ட்டு, அது நாள் ரொம்ப கம்மிங்கிறதுனால டெய்லி டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் வைக்கிறோம். அதுக்கு வந்து அந்த டெஸ்ட்டுக்கான பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி லோ. உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் தான் வரும். 500 ருபீஸ்க்கு மேலெலாம் உங்களுக்கு வந்து போகாது. சப்போஸ் வெறும் 100 ரூபாயில் கூட வந்து உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் பேஜ் வந்து அமைஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமில் 100% tnpsc group 4ல் வந்து நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, உதாசீனப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த டெஸ்ட் பேஜில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணால் பல்வேறு ப்ரொசீஜர் வந்து நாங்கள் சொல்லுவோம். நம்பர் 1, நீங்கள் எந்த ஒரு கோச்சிங் சென்டர்லேயும் ஜாயின் பண்ணிடக்கூடாது, பண்ணியிருக்கக்கூடாது. நம்பர் 2 பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப்லேயோ அதே மாதிரி டெலிகிராம் குரூப்லேயோ ஜாயின் பண்ணிக்கக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வந்து படிக்க போவீங்க, அங்கேருந்து உங்களுக்கு தேவையில்லாமல் உங்களுடைய கவனத்தை திசை திருப்பதற்காண்டி என்ன செய்வாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து உங்கள் நம்பர் எடுத்து உங்களுக்கு தேவையில்லாமல் தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து படிக்கிறதுக்காண்டி வந்திருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு பல்வேறு தொந்தரவுகள் வந்து கொடுப்பாங்க. அதனால் நம்ம போக வேண்டிய பாதையில் நம்ம போய்கிட்டே இருக்கணும். அதில் பல்வேறு தடங்கள்லாம் வரும். அடுத்து மூணாவது, இந்த பட்சம் ஒரு நாளைக்கு நாங்கள்லாம் 8 மணி நேரம் படிக்கணும்னா உங்களை சொல்ல மாட்டோம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் இல்லைனா 1 மணி நேரம் படித்தா போதுமானது. நாங்கள் சொல்கிற டாபிக் மட்டும் நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட்டை மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி எழுதுனா போதும். கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமில் உங்களுக்கு வேறு வெளியில் அலைச்சல் இல்லை. 10,000 ரூபா ஃபீஸ் கட்டி 20,000 ரூபா ஃபீஸ் கட்டி தேவை வேண்டியதில்லை, சரிங்களா? உங்கள் ஊர்லேருந்து அந்த ஊருக்கு பக்கத்தில் ட்ராவல் பண்ணி போய் படிக்க வேண்டியது அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இந்த மொபைலை வச்சுக்கிட்டே யாருக்கும் தெரியாமல் வீட்டிலேருந்து நீங்கள் இந்த டெஸ்ட் பேஜை வந்து அட்டன் பண்ணி எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக ரொம்ப ஹை லெவலில் வந்து நாங்கள் வந்து எடுக்கிறோம். நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சை வந்து நல்லா முழுமையாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த குரூப் 4 எக்ஸாமில் இவ்வளோ காம்படிஷனில் கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவு காம்படிஷனில் நீங்கள் கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடுவீங்க. இந்த டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி முக்கியமான சில கிளாஸஸ் வந்து சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமையில வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பொறுப்பில் உள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுப்பாங்க. கிளாஸில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அதை நான் அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா எனக்கு என்ன அப்படின்னா நிறைய இடங்களில் வந்து 1000 பேர் வெற்றி, 2000 பேர் வெற்றி அப்படின்ட்டு நிறைய ஃபோட்டோ போட்டு அவங்க வியாபார நோக்கில் வந்து அதை பண்ணுறதுக்கு அதை பார்க்கும்போது நமக்கு மனசு வந்து கேட்க மாட்டேங்குது. ஏன்னா ஒரு கிராமத்தை சேர்ந்த கஷ்டப்பட்ட நபர் வந்து கரெக்டான கோச்சிங் சென்டரில் போயிட்டு நீங்கள் ஒரு கரெக்டான அமௌண்ட் ஒரு 10,000 ரூபா ஒரு இடத்துல ஃபீஸ் கட்டுறீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு கரெக்டான மெட்டீரியல், நீங்கள் வெற்றி பெறதுக்கான அனைத்து இதையும் வசதியும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா அங்கே பிரச்சனை இல்லை. சரி 10,000 ரூபா கடன் வாங்கி போய் படித்தோம், அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு போயிடலாம். ஆனால் ஃபேக்கான சென்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கே போயிட்டு வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அந்த காசெல்லாம் இழந்துட்டு கடைசி வெற்றி பெறாமல் வேலை கிடைக்காம ரொம்ப வேதனையில் இருப்பீங்க. அதனால தான் நீங்கள் அந்த மாதிரி ஃபேக் சென்டர்லலாம் போய் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் வந்து நம்ம இந்த டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண உங்களுக்கு இதில் வந்து ஜாயின் பண்ண விருப்பம் இல்லைனா கூட நீங்கள் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக உள்ள தன்னார்வல படிக்கும் அந்த இயக்கத்திலேருந்து நடத்துகிறாங்க இல்லையா, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து குரூப் 4க்கு வந்து கிளாஸ் வந்து ஃப்ரீயாகவே நடத்துவாங்க. அங்கே போய் நீங்கள் படிக்கலாம். இருந்தாலும் பெண்களுக்கு நிறைய இடத்துல வந்து இப்போ பஸ் போக்குவரத்து வசதி, அங்கே அலைச்சல், பாதுகாப்பு இன்மை, இந்த மாதிரி ஏதாவது தோணுச்சு அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேஜில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து முற்றிலும் பாதுகாப்பானது. நாங்கள் கொடுக்குற அந்த இதில் மட்டும் நீங்கள் மெட்டீரியல்ஸு இருக்கும், அதில் நீங்கள் டெஸ்ட் பேஜ் நீங்களே எழுதி பார்த்துக்கலாம். எல்லா வசதியும் அதை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். விருப்பம் உள்ளவங்க வந்து நீங்கள் வந்து இந்த கிளாஸில் வந்து டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து இந்த டெஸ்ட் பேஜ் வந்து மார்னிங் 5 மணிக்கு வந்து ஸ்டார்டிங் ஆகும். காலையில் 5 மணிக்கு இந்த டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்டிங் ஆயிரும். நாளைக்கு இன்ட்ரோ கொடுப்போம், நீங்கள் அதில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட் பேஜ் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க கீழே உள்ள நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கு டிஎன்பிஎஸ்சி உங்கள் பேர், TNPSC join test batch அப்படின்ட்டு நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஐடி நம்பர் வந்து கொடுத்துருவோம். அதன் மூலமாக நீங்கள் டெஸ்ட் பேஜுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களே வந்து இந்த டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% ஃப்ரீ தான். இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்டு பிடிஎஃப் எடுக்கிறதுனால உங்களுக்கு ஒரு 100 ருபீஸ் பேமெண்ட் வர்ற மாதிரி தான் இருக்கும்.
அதிகபட்சம் 500 ருபீஸ்க்கு மேலே போகாது. அந்த டெஸ்ட் மெட்டீரியலுக்குமான பேமெண்ட் மட்டும்தான் வரும். ஒரு நீங்கள் கடையில் போய் ஒரு புக்ஸ் வாங்கினீங்கன்னா கூட 500க்கு மேலே தான் அந்த குரூப் 4 புக்கு போகும். 2 நாள் வாங்கி படிப்பீங்க, 3ஆம் நாள் தூக்கி ஓரம் வச்சுட்டு எக்ஸாம் நடக்கிற மொதல் நாளைக்கு வந்து படிப்பீங்க. அந்த மாதிரி தான் போகும். இந்த வேலை வழிகாட்டி சேனல் மூலமாக நிறைய பேர் வந்து அரசு பணிக்கு வந்து போயிருக்கிறாங்க. நாங்கள் அதை விளம்பரப்படுத்தலை. இதை பார்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் இந்த டிஎன்பிஎஸ்சி டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.